வணக்கம் நான் அனல தீவிலிருந்து வாரன் மைக்கேல் ஃபெர்னாண்டோ ரசினா பேசுகிறேன் எங்களோட கணவர் கடந்த ஆறாம் மாதம் பத்தாம் தேதி அஞ்சு மணிக்கு கடலுக்கு போயிருந்தவர் போன இடத்துல சீரட்டை காரனில் காரணத்தால் வீ காத்து கடலோடு அடிக்கப்பட்டு இந்திய இல்லைக்குள்ள விட படகு போயிட்டுது அப்புறம் இந்திய மூன்று நாட்கள் இரண்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் ரெண்டு பேரும் உயிருக்கு தத்தளித்த நிலையில் இந்தியவர்கள் மீனவர்கள் இந்திய மீனவர்களால் காப்பாற்றப்பட்டு அப்புறம் காவல்துறையினரும் ஒப்படைத்து அவங்க கூட்டிக் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு வைத்தியம் எல்லாம் செய்து உடுப்பெல்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்கள திருப்பியும் புலஜெயில் பதினாலு நாள் வச்சுருந்தாங்க இப்போ திருச்சி சிறப்பு மாமில் இருக்கிறாங்க ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி அவங்களுக்கு கலெக்டர் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதாகவும் இப்போ அவங்க ஒரு ஆர்டர் லெட்டருக்காக காத்திருக்கிறதாகவும் எங்களுக்கு இப்போ தகவல் கிடச்சிருக்கு இன்னும் எங்களோட நாட்டுக்கு அவைய அனுப்பி வைக்கல நானும் என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறேன் சாப்பாடு

பற்றி எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்கல தயவு செய்து அவர்களுடைய அவர்களுடைய படகையும் இயந்திரங்களையும் எங்களுக்கு தெரிவித்தாங்க போய் இதை கேட்கறதுன்ற எங்களுக்கு தெரியல அதான் நாங்க இங்க வந்தாங்க இந்த தகவலை எங்களுக்கு தர சொல்லி நீங்க இந்த தகவலை தயவாக ஏற்றுக்கொள்ளுங்க அவரையும் அவரோட போன மீன் அவரோட குடும்பம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு எங்களுக்கு இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்தாங்க தாங்க இந்திய இந்தியாவில் இருக்கிற இது சம்பந்தமான தலைவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் மிக தாழ்மையாக எங்களோட கணவர் மேலே எங்கள்கிட்ட அனுப்பி வச்சுருங்க தயவாக கேட்டுக்கொள்கிறோம் திருப்பியும் திருப்பி திருப்பியும் உங்களை தயவாக கேட்குறேன் அவங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களோட நாட்டுக்கு எங்களோட மீனவர்களை எங்களோட கடற்படையினரிடம் ஒப்படைத்தாலே எங்களுக்கு போதும் மிக எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் எனது விஜயகுமார் சுதர்சினி எனது கணவர் பத்தாம் ஆறாம் பத்தாம் ஆறாம் மாதம் பத்தாம் தேதி கடலுக்கு சென்றிருந்தார் கடலுக்கு போது புயல் அனத்தம் காரணமாக இந்தியாவில் ஒதுங்கி அங்கேயும் ஒரு சிறைச்சாலையில் தான் அவர்கள் வாழ்ந்துருக்கிறார்கள் அவர்களோடு எங்களுக்கு எந்த தொடர்புமே இல்லை நான் சின்ன பிள்ளை உண்டு என்னோட இருக்க எனக்கு ஒரு மகன் அவரோட வந்து சரியாக கஷ்டப்பட்டுருக்குறேன் அவர் இல்லாமல் வாழ்வாதாரமும் அவற்றை அவர் தான் இருந்தவங்களை அன்றன்றாடு உலட்சியங்களை பார்த்து கொண்டிருந்தேன் அவர் இல்லாமல் சரியாக வேதனைப்பட்டுன்னு கஷ்டப்பட்டுன்னு தான் நாங்கள் இருக்கிறோம் நான் நலத்தீவில் இருந்து இப்போ நார்த்தனைக்கு நான் வந்து சேர்ந்துட்டேன் இவர் இல்லாமல் நான் சரியாக வேதனைப்பட்டுருக்கிறேன் சரியாக சரியான குடும்பம் சரியான வர்ம நிலையில் எல்லா கட்டத்திலும் நான் அம்மான்ற கையில் தான் சேர்ந்துருக்கிறேன் அவருக்கான எந்த நடவடிக்கை நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரியே இல்லை அவர்களை எந்த எந்த இடத்துல இதுக்கு கடத்தொழு சம்மந்தமாக இருக்கிற எந்த அதிகாரியாக இருந்தாலும் அவர்கள் எங்களை இந்த வறுமையை பார்த்து எங்களுக்கு உதவி செய்ய வேணும் அவர் ரெண்டு பேரும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு குடும்பமும் வறுமையைக்குள்ளே நாங்கள் போக வேண்டிய இடங்கள் போய் மங்கள தூரத்துக்கு ഒരു ദിനം കവനം ചെലുത്തില്ല ഇത് കവനം ചെലുത്തി എങ്ങനെ രണ്ട് പേരെയും രണ്ട് കുടുംബങ്ങളുടെ കണവർമാരെയും നിങ്ങൾ കൊണ്ടു എങ്ങോ കടപ്പട കയ്യില ഒപ്പടക്ക വേണം എങ്ങനെ എന്താ ഉദവിയെ മറ്റും ചെയ്യുന്നത് അങ്ങനെ ഇരുന്ന് സരിയ കഷ്ടപ്പെട്ടോ പുള്ളിയുടെ ഇതാ ബാധിക്കപ്പെട്ടു പുള്ളിയുടെ എന്ത് നിലവിലും അപ്പാണ്ടൂർ കടേക്ക് പുള്ളിയുടെ പഠിപ്പം സീരഴിഞ്ഞ മാറിയേരുത് எங்களால் பிள்ளைகளோட நிலைமையை பாக்கலாம் இருக்கு எங்களோட வேதனையில நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேணும் அவர்களை கொண்டு எங்களோட கடப்படைகிற கையில் ஒப்படைச்சா அவங்களுக்கு அவ்வளவுமே காணும் ஒரு தரம் இதுக்கான நடவடிக்கை எடுக்கிற மாதிரியே இல்லை விடுதலை செய்கிறதுக்கு நீங்கள் இதை மட்டும் உதவி செய்யுங்க நான் அவங்கள தாழ்மையுடன் கேட்டு கேட்டுக்கொள்கிறேன் என்னுடைய பேரான அன்னராசா நான் வடமாகாண கடற் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர் இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம் இலங்கையிலே புதிசாக பதவியேற்றிருக்கின்ற இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் அதிமேதகு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வடக்கு மாகாணத்திலிருந்து யாழ் மாவட்டம் ஊர்காவத்துறை பிரதேச செயலர் பிரிவிலிருந்து நீதி மறுக்கப்பட்ட கடத்தொழில் சமூகமாக அல்லது கவனிப்பாரிட்டிருக்கும் கடத்தொழில் சமூகமாக கடத்தொழில் வாழ் மக்களுடைய பிரச்சனையை கருத்தில் எடுக்காத சமூகமாக ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் தயவான கோரிக்கை ஒன்றை வெளிப்படுத்த விரும்புகின்றோம் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணம் ஊர்காவற்றை பிரதேச செயலர் பிரிவிலே அனலதீவு கிராமத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆறாம் மாதம் பத்தாம் திகதி இரண்டு பாரம்பரிய மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற வேளையிலே சீரற்ற காலநிலை காரணமாக அந்த இரண்டு மீனவர்களும் ஆறாம் மாதம் பன்னெண்டாம் திகதி இந்தியாவிலே கரையொதுங்கியிருந்தார்கள் இந்தியாவிலே கரையொதுங்கி அவர்களை மீட்கப்பட்டு இந்திய சட்டதிட்டங்களுக்கு அமைவாக அங்கே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஆனால் வடக்கிலே இருந்து நாங்கள் கூறுவது சீரற்ற காலநிலையாலே படகு வெளி இயந்திரம் பழுதாகி கரையொதுங்கிய மீனவர்களை இன்று வரைக்கும் ஆறாம் மாதம் பத்தாம் திகதி ஏழாம் மாதம் பத்தாம் திகதி எட்டாம் மாதம் பத்தாம் திகதி ஒன்பதாம் மாதம் பத்தாம் திகதி கழிஞ்சும் இன்று மேலதிகமாக பத்தொன்பது நாட்கள் மூன்று மாசமும் பத்தொன்பது நாட்களும் கழிந்து அந்த இரண்டு குடும்பங்களையும் அல்லது அந்த மீனவர்களுக்கும் மனிதாபிமான நடவடிக்கை எடுக்க முடியாத இலங்கை அரசாங்கமும் அரச அதிகாரிகளும் ஒரு தீவு பகுதி மக்களை புறக்கணிக்கின்றார்கள் அதனை ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு கொண்டு வரும் போதும் உண்மையிலே இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வரும் மீனவர்கள் இலங்கை கைது ஒரு நாட்களிலே அடிப்படையிலே விடுதலை செய்யப்படுகிறார்கள் ஆனால் எங்களுடைய அனலதீவு மீனவர்களுக்கு ஏன் இந்த நிலை இதுதானா இலங்கை அரசாங்கத்தினுடைய வெளிப்புகார கொள்கை அதிலும் குறிப்பாக இதே போன்றுதான் மட்டக்கிழப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு மீனவர்களும் ஒரு மாசமாக கடலிலே காணாமல் போய் ஆனால் அங்கு கைது செய்யப்பட்டு சிறப்பு முகாமிலே அடைக்கப்பட்டிருக்கின்றது மீன்பிடிக்க எல்லை தாண்டி சென்றால் அந்த சட்டம் சரி ஆனால் சீரற்ற காலநிலையால் சென்றும் அந்த மீனவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை இதே இலங்கையிலே வடக்கு கடத்தொழிலாளர்களுக்கு இந்த நிலையை இலங்கை அரசாங்கம் காட்டுதென்று எங்களுக்கு என்ன தோன்றுகின்றது அதே போன்றுதான் நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம் இந்த இரண்டு குடும்பங்களும் இன்று அந்த மூன்று மாதங்களும் பதினேழு நாளுமாக இவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன இந்த பிள்ளைகளுடைய கல்வி நிலை என்ன என்று சிந்தித்து இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்காத திணைக்களங்களும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றன என்பது வேதனை அளிக்கிறது கவனி அளிக்க ஒரு விடயம் அதே போன்றுதான் இந்தியாவிலே இருந்து மீனவர்கள் இலங்கைக்கு வந்து கடற்படை கைது செய்ததில் இருந்து அந்த மீனவர்களை இந்தியா அனுப்பும் வரைக்கும் இந்திய துணை தூதரகம் யாழ்ப்பாணத்திலே இருக்கிற இந்திய துணை தூதரகம் அந்த மீனவர்களோடு தொடர்ந்து பயணித்து அந்த மீனவர்களோடு தொலைபேசி உரையாடி அந்த குடும்பங்களுக்கு தவல்களைச் சொல்கின்றது இந்திய துணை தூதரகம் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஆனால் இலங்கைக்கான இந்திய தூதரகம் சென்னையிலே இருந்து கொன்று இந்த மீனவர் தொடர்பாகவோ அல்லது கடற்றொழிலாளர் தொடர்பாகவோ கரிசனை காட்டி வெறுமனவே தூதரக நடவடிக்கை என்று சொல்லி இந்த மீனவர் நலன் சார்ந்து எந்த விதமான முன்னேற்ற நடவடிக்கைகளும் எடுக்காமல் இருப்பது இலங்கைக்கான இந்திய துணை தூதரகத்தின் செயல்பாடு கவலை அளிக்கிறது வேதனை அளிக்கிறது இதை பொறுப்பேற்றிருக்கிற புதிய ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்க அவர்களுக்கு விடுகின்றோம் ஒரு தூதரகம் ஒரு சீரற்ற காலநிலையாலே சென்ற மீனவர்கள் நிலை தொடர்பாக உத்தியோகபூர்வமாக இன்று வரைக்கும் அந்த குடும்பத்தாருக்கோ அல்லது அந்த உரிய அமைப்புகளுக்கோ தெரியப்படுத்தவில்லை வேதனை அளிக்கிறது கவலை அளிக்கிறது இதுதானா மீனவர்கள் மீது இலங்கை அரசாங்கம் காட்டுகின்ற ராஜதந்திரம் எனவே இல இந்தியாவிலே சென்னையிலே இருக்கின்ற இலங்கைக்கான துணை தூதரகம் இந்த நடவடிக்கைகளை கரிசனை கண்டு ஒரு நாள் கூட அந்த குடும்பத்தினருடன் தொலைபேசி உரையாடல் செய்ய செய்வதற்கு ஏற்பாடு செய்ய முடியாமல் சென்னையிலே ஒரு துணை தூதரகம் இயங்குதென்றால் இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது எப்படி எங்களை அங்கீகரிக்கிறது எங்களுக்கு கவலையாயிருக்கிறது இருக்கிறது வேதனையாயிருக்கிறது இப்படி ஒரு ராஜதந்திர நிலையிலே மீனவ சமூகம் பின்தள்ளப்பட்டிருக்கின்றது பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு புள்ளைகள் கல்வியை இழந்து அல்லது ஒரு நேர சாப்பாட்டுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது அரசாங்கம் வெறுமனவே ஒரு ராஜதந்திர நடவடிக்கை அல்லது இது தொடர்பான கரிசனை காட்டவில்லை இதுக்கு முன்பிருந்தவர்களும் கரிசனை காட்டவில்லை இப்ப புதுசாக பதவியேற்று கடத்தொழில் அமைச்சை தனது ஆளுகைக்குள்ளே வச்சிருக்கின்ற அக்கி அதாவது ஜனாதிபதி திசா திசாநாயக்க அவர்கள் தயவு செய்து இதை கரிசனை எடுத்து அந்த இரண்டு அனலதீவு மீனவர்களையும் அவர்களுடைய படகோடு இலங்கை கடற்படை ஊடாக கடலிலே மனிதாபிமானமாக மீட்டு தர வேண்டும் என்ற ஒரு செய்தியை நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதிக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போல இந்த தூதரகத்தின் செயல்பாடு தொடர்பாக கடற்கொழல் சமூகம் திருப்தி அடையவில்லை கவலை அடைகிறது வேதனை அடைகிறது இதற்குரிய நடவடிக்கையையும் நடவடிக்கை என்று சொன்னால் நாங்கள் இந்த மீனவர்களை மீட்கும் வரைக்கும் முன்பாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம் இன்றிலிருந்து அதாவது பத்தாம் மாதம் பதினாலாம் தேதிக்கு முன்பதாக இந்த மீனவர்களை எங்களுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு மீட்டுத் தர வேண்டும் சீரற்ற காலநிலையிலே சென்றவர்கள் இவர்களை மீட்க தவற தவற தவறுமாக இருந்தால் தொடர் உண்ணாவிரத போராட்டம் ஊர்காவற்றை பிரதேச செயலகம் முன்பு கவனிப்பாரற்ற ஆதரவற்ற ஒரு மக்கள் மீனவ சமூகமாக நாங்கள் அதை வெளிப்படுத்தி அந்த போராட்டத்தை ஆரம்பிப்போம் அதே போன்றுதான் இந்தியாவுடைய பாரத பிரதமர் அவர்களே இந்த மீனவர்கள் தொடர்பாக நாங்கள் மூன்று நாள் தடவை பகிரங்க கோரிக்கையையும் இந்த மீனவர்களை இலங்கைக்கு நீங்கள் மனிதாபிமானத்தோடு அனுப்பி வையுங்கள் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் விட்டோம் எல்லை தாண்டியும் மீன்பிடிக்கவில்லை சட்டவிரோதமாக

மனிதாபிமானமும் இல்லையா குடும்பத்தோடு இணைக்கிற செயல்பாடும் இல்லையா இன்று மூன்று மாசமும் பத்தொன்பது நாளும் கடந்தும் ஒரு தொடர்பை கூட ஏற்படுத்தி தராத இலங்கை அரசாங்கத்தின் செயல்பாடு கவலை அளிக்கிறது வேதனை அளிக்கிறது எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் மீது எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை அவர்கள் வருமெனவே அலுவலகத்தில் இருந்து சட்டவிரோதமான செயல்பாடுகளை ஊக்குவித்துக் கொண்டும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் நாங்கள் அதிகாரிகளை நம்ப தயாரில்லை ஜனாதிபதி அவர்களை தான் நம்புகின்றோம் ஜனாதிபதிக்கு இந்த செய்தியை சென்றடைய வேண்டும் என்று இந்த ஊடகங்களும் ஊடகங்களாவது கடற்கொழில் மக்களுக்காக நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்று அல்லது இந்த மீனவர்களின் விடுதலைக்காக குரல் கொடுக்க வேண்டும் இந்த எங்களுடைய இலங்கையில் இருக்கிற ஊடகங்களாவது முன்வந்து எங்களுக்கு நீதியை எங்களை ஒரு நாங்கள் ஒரு உழைக்கும் சமூகமாக எங்களை கொண்டு வர வேண்டும் என்று தயவாக வேண்டிக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்